இப்பயும் நம்ம ஸ்டாலின் அவர்களோட மினிஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மினிஸ்ட்ரி. அதுல கே என் நேரு அவர்கள், ரெவென்யூ மினிஸ்டர் திரு KKSSR Ramachandran அவர்கள், டெக்ஸ்டைல்ஸ்ல திரு ஆர் காந்தி அவர்கள், ஹிந்து அறநிலையத்துறையில திரு சேகர் பாபு அவர்கள், பப்ளிக் ஒர்க்ஸ்ல திரு ஏவ வேலு அவர்கள். இவங்க எல்லாருமே தெலுங்கு தாய்மொழியா கொண்டவங்க தான். சோ இப்படி இருக்கும்போது அவங்களால எப்படி ஓப்பன்ல வந்து தமிழ் தமிழ் அப்படின்னு பேச முடியும்? அவங்க இப்படி திராவிடம் அப்படின்னு கதை கட்டிட்டே தான் இருப்பாங்க.
திமுக ஆட்சியில் தெலுங்கர்கள் தான் இருக்கிறார்கள் என்றும் தெலுங்கர்களுக்கு தான் பதவி கொடுக்கிறார்கள் என்று திமுகவினரின் சமூக நீதியை பெண் ஒருவர் வெளுத்து வாங்கியுள்ளார். பொதுவாகவே தமிழகத்தில் தெலுங்கர்கள் தான் வரிசையாக ஆட்சி செய்து வருகிறார்கள் என்றும் தெலுங்கர்கள் தான் பதவி வகிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டும் தொடர்ந்து எழுந்து வருகிறது. அந்த வகையிலே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் திமுகவில் ஜாதி பாகுபாடு இல்லை, சமூக நீதியை பின்பற்றுகிறோம் என்று கூறி வருவார்கள். ஆனால் திமுகவில் தெலுங்கர்கள் தான் ஆட்சி செய்கிறார்கள், தமிழகத்தை தமிழர்கள் தான் ஆள வேண்டும், ஆனால் இங்கே தெலுங்கர்கள் தான் ஆட்சி செய்கிறார்கள் என்று தங்களது கண்டனத்தை தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து திமுகவினர் மேடைக்கு மேடை பெரியாரின் கொள்கையான சமூக நீதி, சமத்துவம், பெண்ணுரிமை, ஜாதி ஒழிப்பு என்று கூறி வருவார்கள். ஆனால் அவர்கள் அதனையெல்லாம் பின்பற்றுவதில்லை. அவர்கள் விருப்பம் போல் இருந்துவிட்டு மக்கள் மத்தியில் மட்டும் இதனை பேசி விளம்பரம் செய்து வருகிறார்கள் என்று சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். திமுகவினரின் இதுபோன்ற செயலினாலே மக்கள் திமுக அரசை கடுமையாக புறக்கணித்து வருகின்றனர்.